தொண்டி ஃபைசல் என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கார். என்ன கேட்கிறாருன்னு கேட்டால், தபூக்கு போரின் போது ஏற்பட்ட கடும் தாகத்தின் காரணமாக ஒட்டகத்தை அறுத்து அந்த சாணத்தை வந்து துணியில் வைத்து பிழிந்து அந்த தண்ணீரை சஹாபாக்கள்லாம் குடித்தார்கள் அப்படின்னு இந்த மௌலவி சொல்கிறாரே, இது ஆதாரமான செய்தியா அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த ஒரு வீடியோவை இணைச்சிருக்கிறார். ஒருத்தர் பேசின வீடியோவை இணைச்சிருக்கிறார். அவர் பேசினவர் யாருன்னு கேட்டால் TNTJ ஒரு தாய். அவர் TNTJயில் உள்ள ஒரு தாய் பேசுகிறார். அவர் பேசும்போது என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அந்த தபூக்கு போரில் கடுமையான தூரமான மதீனாவிலிருந்து வெகு அந்த எண்டில் இருக்குது, சவுதியுடைய கடைசியில் வரும் தபூக்குங்கிறது. அவ்வளவு தொலைவில் உள்ள ஒரு ஊருக்கு பிரயாணம் பண்ணி போகும் பொழுது கடுமையான சாத்து உசுரான்னு நல்லா சொல்கிறான். கஷ்டமான நேரம் அது, சிரமமான நேரத்தில் வந்து தியாகம் செய்தார்களே என்று அந்த தபூக்கு போரில் கலந்து கொண்டவர்களை எல்லாம் பாராட்டுற அளவுக்கு ஒரு கடினமான நேரத்தில் நடந்த ஒரு யுத்தம். எல்லாம் பாலைவனம் தானே, பாலைவனத்தினால அதில் தண்ணி வந்து கிடைக்கல, குடிக்கிற கூட தண்ணி இல்லை. அப்போ என்ன செஞ்சாங்களா, அந்த அவங்க சொல்லக்கூடிய வாசனை எங்கே வருதுன்னு கேட்டால் ஹுசைமாவில் வருகிறது. அதில் வேறு பல நூல் இப்னு ஹுசைமாவில் வருகிறது, ஹாக்கிமில் வருகிறது, சுனனுல் குப்ராவில் வருகிறது, மூஜமுல் அவுசத்தில் வருகிறது, பஸாரில் வருகிறது, இப்னு ஹிப்பானில் வருகிறது இந்த ஹதீஸ். ஹத்தா இன்னர் ரஜுல என் ஹரு பைரஹு, ஒரு மனிதர் தன்னுடைய ஒட்டகத்தை அறுக்கிறார். அறுத்து யசிரு ஃபர்சஹு, அதனுடைய ஃபர்சை அந்த குடலை வந்து என்ன பிழிகிறார். இப்போ யஷ்ரபுஹு, அதிலிருந்து தண்ணீரை குடிக்கிறாரு. இந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி இப்போ எஜாலு மா பக்கியாலா கவிதிகி, எஞ்சிய தண்ணீரை உடம்பு முழுசும் அவர் என்ன செய்கிறாரு, பூசிக்கொள்கிறார், நெஞ்சின் மீது பூசிக்கொள்கிறார் அப்படிங்கிற அளவுக்கு இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து ரசூல்லாட்ட சொல்கிற அளவுக்கு தண்ணீர் பஞ்சம். அந்த தண்ணீர் பஞ்சம் எப்படி இருந்தது என்று சொன்னால், இந்த மாதிரி ஒட்டகத்தினுடைய அந்த குடலை பிழிந்து அந்த தண்ணீரை எடுத்து குடித்தார்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த ஹதீஸ் இருக்கிறது. அது எங்கே இருக்குதுன்னு கேட்டால் இப்னு ஹுசைமாவில், அதே மாதிரி வந்து இது ஹாக்கிமில், சுனனுல் குப்ராவில், மோஜமுல் அவுசத்தில், பஸாரில், சஹி இப்னு ஹிப்பானில் இருக்கிறது. இந்த வாசகம் தான் இருக்குது. இதை வந்து அவர் பில்டப் பண்ணி இந்த தெருபயான் பண்ணுறவங்க பண்ணுற மாதிரி பில்டப் பண்ணி என்ன செய்கிறாரு, அந்த TNTJ தாயி பேசுகிற அந்த வீடியோ கேளுங்க.
ஒரு தபூக் யுத்தக்களம் மிக அழகான செய்தி. சேம் இதேதான். பார்க்கிற பொழுது ஆச்சரியமா இருக்கிறது, அழுகையாய் வருகிறது. உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்திலே கேட்கப்படுகிறது, தபூக் போர் ரொம்ப வெயில் காலகட்டத்திலே நடந்ததல்லவா, உணவிற்கு என்ன செய்தீர்கள்? தண்ணி இல்ல, தண்ணீருக்காக எங்களில் சிலர் சென்று கொண்டே இருப்பார்கள், காணல் நீரை பார்த்து ஏமாந்து விடுவோம்.
போன இடத்துல இருந்து திரும்ப வர முடியாது. தண்ணினால, தாகத்தினால காணல் நீரை பார்த்து நடக்க ஆரம்பிப்பார். அதா தெரிகிறது, அதா தெரிகிறது, அதா தெரிகிறது. பார்த்தால் காணல் நீர். போன இடத்துல இருந்து ரிட்டர்ன் ஆக முடியாது. சென்ற இடத்திலேயே மரணித்து விழுந்து விடுவார். ஒரு கட்டத்திலே எங்களில் தண்ணீர் குடித்தே தீர வேண்டும் என்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு வாகனத்திற்காக வந்த ஒட்டகத்தை நாங்கள் எடுத்தோம், அதை அறுத்தோம். அந்த ஒட்டகத்திலே இருக்கிற தண்ணீர் பையை சிறிது சிறிதாய் குடிக்க ஆரம்பித்தோம். ஒரு கட்டத்தில் அந்த ஒட்டக பையில் தண்ணீர் தீர்ந்ததற்கு பிறகு அந்த ஒட்டகத்தின் மலக்குடல் சொல்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அவங்க சொல்வதை பார்க்கிறோம், முஸ்னத் அகமதில் இருக்கிற ஒட்டகத்தினுடைய மலக்குடல், அதுல அப்படியே தண்ணி மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். நீங்களே பார்த்திருக்கலாம். எவ்வளவு சிரமம் என்று பாருங்கள். இந்த மார்க்கத்திற்காக, இஸ்லாத்திற்காக அந்த மலக்குடலை எடுத்து ஒரு துணியில போடுவோம். அந்த டாய்லெட், அந்த மலத்தை எடுத்து ஒரு துணியில போட்டு அந்த துணியை நாங்கள் பிழிவோம். கீழே சொட்டு சொட்டாய் தண்ணீர் கொட்டும் அல்லவா, அந்த தண்ணீரை எடுத்து குடித்தோம். அந்த மலம், தண்ணீர் ஓட்டப்பட்ட மலத்தை பிழிந்து அந்த தண்ணீரை குடித்தோம். சுப்ஹானல்லாஹ். இவர்களெல்லாம் இல்லை என்று சொன்னால் நாம் எல்லாம் இங்கே இருக்க முடியுமா? ஒன்றுமில்லை. அல்லாஹ் இப்படி நம்மை சிரமப்படுத்துகிறானா, வேதனைப்படுத்துகிறானா? இல்லை.
கேட்டீங்களா? இதில் வந்து போதுமான புரிதல் இல்லாமல் அவர் பேசுகிறார். அதாவது ஒட்டகங்களை பொறுத்த வரைக்கும் அது வந்து 100 லிட்டர் தண்ணியை ஒரே இடத்துல குடிக்கும். ஒட்டகம் வந்து ஒரு டைமில் 100 லிட்டர் தண்ணீரை குடிக்கக்கூடிய அளவுக்கு அந்த தண்ணீர் பை பெருசாக இருக்கக்கூடிய ஒரு பிராணி தான் ஒட்டகம் என்பது. அந்த காலத்தில் ஒரு கதையாக சொல்லுவாங்க, ஒட்டகத்தை குத்தி அறுத்து ஒட்டகத்துக்குள்ளே தண்ணீர் பையிலேருந்து தண்ணி எடுத்து குடித்தாங்கன்னெலாம் சொல்லுவாங்க. அது கட்டுக்கதை. அப்படி தண்ணீர் பைன்னு ஒன்றும் கிடையாது, அது ஒரு இறைப்பை தான் இருக்கிறது. அப்போ ஒட்டகத்துக்கு என்ன செய்யுதுன்னு கேட்டால், குடித்த தண்ணீரை எல்லாம் சேர்த்து வைக்கிறதுக்கு, குடித்த தண்ணீர், குடித்த உணவு, சாப்பிட்ட உணவு, அதையெல்லாம் சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு பை இருக்கும். அது வந்து சாணி கிடையாது. அதுக்குள்ளே இருந்த அந்த உணவை எடுத்து என்ன செய்யும்னு கேட்டால், சாவகாசமாக உட்காந்துக்கிட்டு அங்கேருந்து வெளியே எடுத்து அசை போடும். மாடுகள் அசை போடுதுல்ல, ஆடு மாடுகள்லாம் அசை போடுற நீங்கள் பார்த்துருப்பீங்க. அசை போடுவது என்றால் என்னன்னு கேட்டால், அது மென்று சாப்பிடாது, மட்ட மட்ட மட்டன்னு இழுத்துன்னு எல்லாத்தையும் வைக்கோலெல்லாம் இழுத்துடுறோம். இழுத்த உடனே அது உள்ள ஒரு பையில சேர்த்து வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் சாவகாசமாக என்ன செய்யும், அதை ஒன்று ஒன்றா வெளியே வெளியே இழுப்பதற்குரிய ஒரு தன்மை அதனுடைய வயிற்று பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அந்த திண்ட உணவை திரும்ப வெளியே எடுத்து பல்லில் வச்சு அரைச்சி அரைச்சி கூழாக்கி மர அனுப்பும். மர அனுப்புகிற கூழ் தான் மலை குடலுக்கு போகும், சாணி இருக்கிற குடலுக்கு போகும். அப்போ அந்த சாணி இருக்கிற குடலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு பகுதியில் சேமிப்பு குடல்னு ஒன்று இருக்கிறது. மாட்டுக்கும் இருக்கிறது, ஒட்டகத்துக்கும் இருக்கிறது. அப்போ அந்த ஒட்டகத்தில் வந்து என்ன செய்வாங்கன்ட்டு அது அரபுகள்கிட்ட ஒரு வழக்கம். இது வந்து சாதாரண ஒரு விஷயந்தான். இது தண்ணி பஞ்சம்னு சொன்னால் அது 100 லிட்டர் தண்ணியை குடிக்குதுல்ல, அந்த 100 லிட்டர் தண்ணீரோட இது சாப்பிட்ட உணவு எல்லாம் கலந்து ஒரு பையில் இருக்கும்.
அந்த தண்ணியை தான் எடுத்து குடிப்பாங்க. சாணியை பிழிந்து, சாணிங்கிறது கடைசி கட்டம். ஒட்டகத்தினுடைய சாணியில் என்ன சொல்லணும், தண்ணி சத்தம் இருக்காது. ஆடு மாதிரி புழுக்க மாதிரி காஞ்சி போன ஒரு சாணமாக தான் ஒட்டகம் போடும், மாடு மாதிரி போடாது. அதில் வந்து அந்த சாணத்தை போட்டு அந்த சாணி எடுத்து அதை பிழிந்து எடுத்து அதை சொட்டு சொட்டாக வடிகிறத குடித்தாங்கன்னு அவர் சொல்கிறார். அது ஒட்டகத்தை பற்றி உடைய புரிதல் இல்லாமல் அவர் சொல்கிறார். ஒட்டகத்தில் வந்து அந்த சாணம் இருக்கிற அந்த குடல் தனி பகுதி, அதுக்கு முன்னாடி சாப்பிட்றதெல்லாம் சேர்த்து வச்சுக்கிறதுக்கு ஒரு ஒரு அது ஒரு உணவு பை இருக்கிறது. அந்த பைக்குள்ளே தான் எல்லா அது குடித்த தண்ணியெல்லாம் அதில் தான் இருக்கும். அதில் தான் வந்து சாப்பிட்ட உணவும் இருக்கும். அது மிதந்துக்கிட்டு அப்படி இப்படி இருக்கும். அது தேவையானதை எடுத்து எடுத்து என்ன செய்யும், அந்த தண்ணி வாய்க்கு வெளியே எடுத்து அதை அசை போட்டு அரைச்சி ஆக்கி அதுக்கு பிறகு தான் என்ன செய்யும், அந்த சாணத்துக்கு அதை அனுப்பும். சாணியாக அது அப்போ தான் போகும். அப்போ இந்த சஹாபாக்கள் இந்த தண்ணி குடித்தாங்கன்னு வருதுல்ல, இது அரபுகளுடைய ஒரு வழக்கத்தில் என் தண்ணி பஞ்சா வந்தால் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், ஒட்டகத்தை அறுக்கும் பொழுது அந்த ஒட்டகத்தினுடைய குடலில் தேக்கி வச்சிருக்கிற தண்ணி தான் அது. அதாவது தண்ணியில் அந்த உணவுகள் மிதந்துக்கிட்டு இருக்கிறது, இன்னும் செமிக்கப்படலை. நம்ம சாப்பிட்ட உணவும் அந்த தண்ணீரும் சேர்ந்து என்ன செய்யுது, ஒரு பையில் இருக்கிறது. ஒரு 100 லிட்டர் தண்ணீரில் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வெட்டி போட்டிங்கன்னு வைங்க, மிதந்துக்கிட்டு கிடக்கும்ல, அந்த மாதிரி கண்டிஷனில் ஒரு பை இருக்குதாங்க. அப்போ என்ன செய்வாங்கன்னா, தண்ணி பஞ்ச நேரத்தில் என்ன செய்வாங்கன்னா, ஒட்டகத்தை சாப்பிடும் பொழுது அந்த குடலில் உள்ள தண்ணியை வெளியேற்றாமல் அதையும் போட்டு அள்ளி அள்ளி என்ன செய்வாங்க, குடிப்பதற்கு பயன்படுத்துவாங்க. அது நஜீஸு கிடையாது, அது அசுத்தமாக ஆகப்படலை. இனிமேல் தான் அந்த தண்ணீர் வந்து அசுத்தமாகி வெளியே வரப்போகுது. அது இப்போதைக்கு வந்து அது தண்ணீராக தான் இருக்கிறது. அந்த தண்ணீரை தான் எடுத்து குடித்தாங்க. அந்த குடல் பை தான் அது, சாணி பை இல்லை. அதில் ஹதீஸில் கூட என்ன வருதுன்னா, ஃபர்சுங்கிற வார்த்தை தான் வருது. ஃபர்சுன்னு சொன்னாலே அந்த பாலை அல்ல உருவாக்குறான்னு சொல்கிறான்ல குரானில், உங்களுக்கு பாலை தந்திருக்கிறோன்னு சொல்லி, அங்கே கூட மிம்பைனி ஃபர்சின், அந்த ஃபர்சுக்கு மத்தியில் இருந்த சாணி ஆகிறதுக்கு முந்தி உள்ள நிலைக்கு தான் ஃபர்சுங்கிறது. அப்போ சாணமாக ஆவதற்கு முந்தி உள்ள ஒரு ஸ்டேஜ் என்னன்னு கேட்டால், அந்த சாணி இருக்கிற குடல் தனி, இந்த சாணி இல்லாமல் இன்னொரு பெரிய குடல் இருக்குது. அதில் தான் 100 லிட்டர் தண்ணீரையும் சேர்த்து வச்சுக்கிறேன், அது போக திங்கக்கூடிய உணவுகளையும் சேர்த்து வச்சுக்கிறோம். அது என்ன மாதிரி கண்டிஷனில் இருக்கும்னு கேட்டால், இந்த உணவுகள் அந்த தண்ணீரில் மிதக்கக்கூடியவைகள் மிதந்து கொண்டு இருக்கு, முங்கக்கூடியவைகள் முங்கி போயிருக்கும், மூழ்கி போயிருக்கும். அப்போ அதில் தண்ணீர் தண்ணீராக தான் அதில் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ தண்ணி வேணும்னு என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னு கேட்டால், இது வந்து இவங்களுக்கு மட்டும் செஞ்சது கிடையாது, அரபுகள்கிட்ட இந்த வழக்கம் இருந்துச்சு. ரொம்ப தண்ணி தேவை, எங்கேயுமே ஒன்றும் இல்லைன்னு அரை ஒட்டகத்தன்னு சொல்லி இறைச்சியை சாப்பாட்டுக்கு வச்சுக்கிட்டு அந்த 100 லிட்டர் தண்ணீரில் ஒரு 75 லிட்டர் தண்ணீர் தேரும். அதில் அந்த அந்த கூழாக போனதுனால அதெல்லாம் கழிச்சிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதை வடிகட்டி எப்படி எடுத்தாங்கன்னு சொன்னால் ஒரு 75 லிட்டர் தண்ணீர் அளவுக்கு தேரும். ரொம்ப அதிகமாக தேரும், புழிஞ்சு சுட்டு சுட்டாக வடிகிற அளவுக்குன்னுலாம் அவர் கதை சொல்கிறார். சுட்டு சுட்டாக வடிகிறதுக்கு வந்து அங்கே மலைக்குடலுக்கு போயிட்டார் அவர். அது மலைக்குடலை பற்றி சொல்லவே இல்லை. சாதாரண ஒரு பழக்கம், அரபுகள்கிட்ட உள்ள ஒரு பழக்கமாக வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி உள்ள ஒரு 75 லிட்டரு தண்ணீர் ஒரு ஒட்டகத்தில் கிடச்சின்னு சொன்னால் அது ஒரு 10 பேருக்கு தாகத்தை தீர்க்கும்ல.
75 பேருக்கு ஆளுக்கு 1 லிட்டர் கொடுக்கலாமே. 75 லிட்டர் தண்ணீர்னு சொன்னால் ஆளுக்கு 1 லிட்டர் தண்ணீர் கொடுக்குற அளவுக்கு கிடைக்குமே. அந்த தண்ணீர் வந்து பியூராக ஃபில்டர் பண்ண தண்ணீர் மாதிரி இருக்காது, உணவுலாம் ஊற வச்ச தண்ணீர் மாதிரி இருக்கும். ஆனால் சாணி ஆகியிருக்காது, அது சாணமாக ஆகியிருக்காது. அந்த உணவுப் பொருளுடைய சத்தெல்லாம் கலந்து ஒரு கலவையாக ஒரு தண்ணீராக இருக்கும். தண்ணீர் பஞ்சன் வரும், அதெல்லாம் பார்க்க மாட்டாங்கல்ல, அந்த ருசியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. தண்ணியே கிடைக்கல, வேறு என்ன செய்யறது? அதனால வந்து அந்த மலத்தை பிழிந்து சொட்டு சொட்டாக எடுத்து குடித்தாங்கன்னா ஒரு ஆள் கூட அந்த தண்ணி பத்தாது. சாணியை பிழிந்து சொட்டு சொட்டாக குடித்தார்கள்னா ஒருத்தருடைய தாகத்தை கூட போக்குமாது. அதனால ஒட்டகம்ங்கிற அந்த படைப்புடைய அமைப்பு என்னன்னு கேட்டால் அதில் மூணு அறை உள்ளக்கு இருக்குன்றான். 3 அறையில் வந்து வந்து ரூமென்ற ஒரு பகுதியை சொல்கிறான். அது ஆங்கிலத்தில் ரூமன்ட்டு பேர் வச்சிருக்கான். அதில் என்ன செய்யுதுன்னு கேட்டால் அந்த பகுதியில் தான் உணவுகள்லாம் சேமித்து வைக்கப்படும் தண்ணி எல்லாமே. அதை கடந்து போகிற பகுதிக்கு பேர் தான் அந்த மலக்குடலுங்கிறது. சாணம் இருக்கிறது. அந்த சாணத்து பையை வந்து அவங்க பிழிந்து சாப்பிடலை, சாணத்தை பிழிந்து அதுலேருந்து தண்ணி வரவும் செய்யாது. அது காஞ்ச ஒரு நிலையில தான் ஆக்கி வச்சுருக்காங்க. அது ஈரப்பதம் கம்மியாக இருக்கும். ஒட்டகத்தினுடைய சாணத்தில் வந்து ஆட்டு சாணம் மாதிரி என்ன செய்யும், ஈரப்பதம் கம்மியாக இருக்கும். மாட்டு சாணம் மாதிரி ஈரப்பதம் ஜாஸ்தியாக இருக்காது. அப்போ ஆட்டுப்புழுக்கையை போட்டு புளிஞ்சா தண்ணி வருமா? ஆட்டுப்புழுக்கை அள்ளி போட்டு தண்ணீர் துணியை போட்டு புளிஞ்சா தண்ணியாக வரேன். அப்படியே வந்தாலும் இது வந்து தாகத்துக்கு தவித்துக்கிட்டு இருக்கிற மக்களுக்கு ஒரு ஒரு சொட்டு கூட கிடைக்காது. ஒரு 10 சொட்டு தண்ணி வேண்டாம் வரலாம், அதில் பிடிச்சி கஷ்டப்பட்டு புளிஞ்சோம்னு சொன்னால் அது அப்படி குடித்தார்கள்னு அவர் சொல்கிறார்ல. அப்போ ஒட்டகத்தை பற்றி ஒரு ஹதீஸ் வருதுன்னு சொன்னால் அது என்னத்தை சொல்லுது அப்படிங்கிற ஒரு புரிதல் ஆய்வு இல்லாமல் என்ன செய்கிறாரு, அதை பேசியிருக்கிறாரு. அதனால் ஒட்டகத்துக்குள்ள அது நீர் பையில தான், நீர் பைன்னா நீர் உணவெல்லாம் சேர்த்து ஒரு குடல், அதாவது மலக்குடலுக்கு முந்தைய ஒரு குடல். அந்த உணவுகள்லாம் மலக்குடலுக்கு அனுப்பப்படுறதுக்கு முன்னாடி தண்ணீரையும் உணவையும் சேமித்து வைத்துக்கொள்ள, சேமித்து வைக்கிறதுக்கு ஒரு செக்ஷன் வச்சுக்கிறான். அசை போடுற பிராணிகளுக்கெல்லாம் அது இருக்கும். அதை சேமித்து வச்சுக்கிட்டு தான் என்ன செய்யும், அப்புறம் தான் எடுத்து அசை போட்டு அந்த மலக்குடலுக்கு அனுப்பும். அந்த மாதிரி ஒரு தன்மையில் இருக்கிறதுனால இந்த சம்பவம் நிஜமாண்டா நிஜம்தான், தபுக்கு பொருள் நடந்துச்சு, ஹதீஸ் சரியானது தான். அது எதை சொல்லுதுன்னு கேட்டோம்னு சொன்னால் இவர் சொல்லக்கூடிய கருத்தை சொல்லலை. என்ன கருத்தை? மலத்தை எடுத்து ஒட்டகத்தை சாணி எடுத்து துணியில் போட்டு இப்படி புழிஞ்சு அப்படிங்கலாம் கதையை சொல்கிறார்ல. அப்படிங்கிற கருதுங்க. ஃபர்சுன்னு சொன்னாலேயே அந்த சாணியுடையக்கு முந்தின ஸ்டேஜில் உள்ள ஒரு பை, அது சாணமாக ஆகியிருக்காது, தண்ணியாகவே இருக்குங்க. அதில் என்ன செய்யும், தண்ணியும் உணவும் கலந்ததாக இருக்கும். அப்படி வடிச்சோம்னு சொன்னால் ஒரு 25% உணவாயிரும், ஒரு 75% தண்ணீர் அப்படி கிடைச்சிரும். அந்த மாதிரி வந்து தண்ணீரை வடிகட்டி என்ன செய்வாங்கன்னு கேட்டால் குடிக்கிறது வழக்கம். ஒட்டகத்தை தண்ணிக்காக செய்ய மாட்டாங்க, ஒட்டகத்தை மறுபடி அறுத்துருவாங்க. அது உசுரோட இருக்கிறத வேதனைப்படுத்தக்கூடாது. உசுரோட இருக்கிறதை வந்து வேதனைப்படுத்தி வந்து தண்ணீர் எடுக்கிறது மார்க்கத்தில் கூடாது. ஒட்டகத்தை திங்கிறதுக்காக வேண்டி அறுத்துருவாங்க. அறுத்துட்டு அதில் உள்ள அந்த தண்ணீரை எடுத்து நம்ம தண்ணீருக்கு அதை யூஸ் பண்ணிக்கிறோமே அப்படிங்கிறதுக்காக அந்த தண்ணீரை பயன்படுத்துவாங்க. அது இது வந்து அரபுகள்கிட்ட சாதாரணமாக உள்ள ஒரு வழக்கம். இது அரபுகள்கிட்ட தண்ணீர் இல்லாத பாலைவனத்தில் போயிட்டு இருக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நேரத்தில் ஒரு 50 பேர் போகிறாங்கன்னு சொன்னால் 50 பேருக்கு தண்ணி தாகத்தை ஒரு ஒட்டகம் தீர்த்துரும்.
ஒரு ஒட்டகம் சேர்த்து வைக்கிற அந்த தண்ணீர்லேயே 100 லிட்டர் தண்ணி அளவு குடிக்குதுல்ல, அதில் ஒரு 25 அது காலியாக இருந்தால் கூட ஒரு 50 லிட்டராவது அதில் மிச்சமாக தேரும். ஒரு 50 பேருக்கு ஆளுக்கு ஒரு லிட்டர் கிடைச்சாலே தாகத்துக்கு அது போதும் தானே. அந்த மாதிரியான ஒரு அடிப்படையிலான ஒரு தண்ணீர் வந்து ஒட்டகத்தில் இருக்கிறது. அதைத்தான் குடிச்சாங்களே தவிர இவர் சொல்கிற மாதிரி கிடையாது. இவர் வர்ணித்து சொல்கிறார்ல ஒரு பயங்கரமாக காட்டி அப்படிங்கிறதுக்கு அது பொருத்தமாக இல்லை. அது ஒரு விஷயமாச்சா. அடுத்தது.